கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். இன்னைக்கும் ஒரு ஜீவராசியை குறித்து பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் அதோடைய 28ஆம் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு சிலந்தி பூச்சி கிட்ட இருந்து ஆண்டவர் நமக்கு சில காரியத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். பாருங்க, இந்த சிலந்தி பூச்சி கிட்ட இருக்கிற நல்ல ஒரு காரியம் என்னன்னா விடாமுயற்சி. அதுதான் விடாமுயற்சி. இந்த சிலந்தி பூச்சி ஒண்ணு, இது கூட நல்ல குணம். நமக்கே தெரியும், நம்ம வீடுகள்ல அங்கங்க அந்த சிலந்தி சில கூடு கட்டியிருக்கோம். நம்ம கை சும்மா இருக்காதுல்ல, அதை போட்டு என்ன பண்ணுவோம்னா அதை அழிப்போம், அதை வந்து கலைப்போம். சரித்திரத்துல கூட ஏதோ ராஜா பேர் சொல்றாங்க. அந்த ராஜா கூட போர்ல நிறைய போர்ல தோத்து போனாராம். அதுக்கப்புறமா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம். ஒரு குகைக்குள்ள உக்காந்துக்கிட்டு பயத்தோட அவர் இருக்கும் பொழுது ஒரு சிலந்தி பூச்சி கூடு கட்டுச்சான். அந்த சிலந்தி பூச்சி கூடு கட்ட கூடு கட்ட அவர் களைச்சு களைச்சு விட்டாராம். ஆனா அந்த கொஞ்ச நேரத்துல மறுபடியும் இந்த சிலந்தி பூச்சி அந்த கூட்டை கட்டுச்சான். இது சரித்திரத்துல ஒரு ராஜாவை குறித்து சொல்றாங்க. அப்ப அந்த ராஜாவுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சான், இந்த சின்ன சிலந்தி பூச்சியே எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சாலும் நான் மீண்டுமா கட்டுவேன், மீண்டுமா எழுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை அது பேசல, ஆனா வாழ்க்கையில காட்டுது. அப்ப நான் இந்த யுத்தத்துல ஜெயிப்பேன்னு சொல்லி அவர் மறுபடியுமா அந்த சிலந்தி பூச்சி ஒரு தேசத்தை ஆளுகிற ராஜாவுக்கு பாடம் கற்பிச்சிருக்குது. அப்ப நான் இந்த வசனத்தின் மூலமா இந்த காரியத்தின் மூலமா சொல்றது என்னன்னா, நிறைய வாலிப பிள்ளைகள், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள், காலேஜ் படிக்கிற பிள்ளைகள் எக்ஸாம் நேரத்துல தோல்வி அடைஞ்சிட்டா துவண்டு போயிடுறாங்க. அதோட வாழ்க்கையை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஆண்டவர் நல்ல வாழ்க்கையை வைத்திருக்கிறார். தோல்வி அடைந்து தவறான முடிவுக்குள்ள போகவே போகாதீங்க. அந்த சிந்தனை அது பிசாசுடைய சிந்தனை. தற்கொலை, வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், அம்மா அப்பா ஒன்று சொல்லிட்டாங்கன்னா, இல்ல உறவினர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா, இன்னைக்கு சின்ன சின்ன செய்திகளை எத்தனையோ நம்ம கேட்குறோம். ஆனா ப்ளீஸ் உங்களை நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன், ஆண்டவர் உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். இன்னொன்னு, இந்த சிலந்தி பூச்சி, ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே, எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா, என்னை தூக்கி விட யாராவது இருக்காங்களா அப்படின்னு இந்த சிலந்தி பூச்சி நினைக்கல. மீண்டுமா அது முயற்சி பண்ணுது. அதுவும் பைபிள்ல இருக்கு, தன் கைகளினாலே, வேறொரு உதவி அதுக்கு தேவையில்லை. அதுக்கு தெரியும், எனக்குள்ள கர்த்தர் அந்த பலனை வச்சிருக்கிறார், திரும்பி எழக்கூடிய வல்லமையை கர்த்தர் எனக்குள்ள வச்சிருக்கிறார். இது தன்னுடைய வீட்டை ராஜாவுடைய அரண்மனையில கட்டுதான். பாருங்க, இந்த சிலந்தி பூச்சி ராஜாவை பார்த்து ஒரு விஷயம் மறைமுகமா சொல்லுது, ராஜாவே நீ உன் வீட்டை எங்க வேணாலும் கட்டு, ஆனா நான் என் வீட்டை உன் வீட்டுல தான் கட்டுவேன். ராஜா வீட்டுக்குள்ள வர நிறைய பேர் பயப்படுவாங்க தானே, ராஜாவை உடனே யாரும் பார்க்க முடியாது தானே. ஆனா இந்த சிலந்தி பூச்சி எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க, ராஜாவுடைய வீட்டுல அது தன்னுடைய வீட்டை கட்டுது. அப்ப என்ன அர்த்தம்னா, கர்த்தர் உங்களை விடாமுயற்சியில ஆண்டவரை நீங்க சார்ந்து கொண்டீங்கன்னா, ஜெபத்துல கர்த்தருடைய காரியங்களை விடாமுயற்சியா நீங்க இருந்தீங்கன்னா, ஆண்டவர் உங்களை அரண்மனையில கொண்டு போய் வைக்கிற அளவு உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.